Kaṭavuḷiṉ sakti. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, போன வருடம் நீங்கள் எடுத்த தீர்மானத்தை நீங்கள் கை கொண்டீர்களா? போன வருஷமா? போன வருஷம் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். ஆனால் அது என்னன்னு கூட எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. சகோதரி நான்சி சொல்கிறார்கள், தீர்மானங்களை எடுப்பது எளிது, ஆனால் அதை கைக்கொள்வது என்பது மற்றொரு கதை. நாம் எடுத்த தீர்மானங்களை கைக்கொள்ள முடியாமல் போனதை குறித்து நாம் சிந்தித்து பார்த்தால் அது நமக்கு தேவனுடைய பலன் இல்லாமல் நம்மால் எதையும் செய்ய முடியாது என்பதையே நமக்கு நினைவூட்டுகிறது. ஜொனத்தான் எட்வர்ட்ஸ் தனது வாழ்க்கையில் எழுபது தீர்மானங்களை கொண்டிருந்தார். பின்னர் அவர் கூறினார், நான் தேவனின் உதவியின்றி எதையும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து அவர் கிருபையால் அந்த முடிவுகளில் நான் நிலைத்து நிற்கும்படி அவர் சித்தத்துக்கேற்ப உள்ள முடிவுகளுக்காக நான் தாழ்மையுடன் அவரை வேண்டிக் கொள்கிறேன். எட்வர்ட்ஸை போலவே நாமும் தேவனின் சக்தியின்றி எதையும் செய்ய முடியாது. இந்த ஆண்டு மற்றொரு தீர்மானங்களை உருவாக்குவதை விட நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கடவுளிடம் கேளுங்கள். பிறகு அந்த தீர்மானங்களை கைக்கொள்ள தேவையான கிருபையை அவரிடம் கேளுங்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, எங்கள் தீர்மானங்களை எங்கள் சுய பலத்தினால் எங்களால் கைக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் கைக்கொள்ள உம்முடைய கிருபையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தாரும். நாங்கள் எங்கள் தீர்மானங்களை விட்டு பின்வாங்கி விடாமல் அதில் உறுதியாக நிற்க நீர் எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் மூன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான்சி டி மாஸ் ஓல்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.